Tube Tamil வணக்கம். இன்றைய முக்கிய இலங்கை செய்திகளிலே ஜுனிக்கான செய்தி ஏதாவது இருக்கின்றதா? வடக்கினுடைய ஆளுநர் நா வேதநாயகன் கூறியிருக்கின்ற கருத்தில் ஜுனிக்கான ஒரு பிரிப்பு பார்வை இருக்கின்றது. ஒரு விடயத்தை இன்று சீமான் பேசுவது போல உணர்ச்சிகரமாக சொல்லலாம், இல்லை வேதநாயகன் பேசுவது போல சொல்லலாம். வேதநாயகன் கூறியிருக்கின்ற கருத்து, முதலாவதாக வடக்கில் விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள் இராணுவத்திற்கு சொந்தமான காணிகளை விடுவியுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. விடுவிக்க சொல்லப்படுகின்ற காணிகள் மக்களுக்கு சொந்தமான காணிகள் என்று பிரித்து கூறியிருக்கின்றார். மக்களிடம் இருந்து சுவீகரிக்கப்பட்ட காணிகளை விடுவியுங்கள் என்ற போராட்டங்களும் கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்ற பொழுது தெற்கில் இருக்கின்ற மக்கள் அதை எப்படி விளங்குவார்கள் என்றால், இராணுவம் வடக்கில் சென்று குடியேறி இருக்கின்றது, காணிகளை விட்டால் இராணுவமே வெளியேறிவிட வேண்டும் அல்லவா என்ற கோணத்தில் பார்ப்பதற்கான ஒரு கருத்து இருந்தது. எனவே தெற்கு மக்களிடம் வடக்கு மக்களினுடைய பிரச்சனையை எடுத்துரைத்த அவர், காணிகளை விடுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள், இராணுவத்தை தங்களுடைய காணிகளை விட்டு வெளியேறுங்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை. பொதுமக்களினுடைய காணிகளை இராணுவம் பிடித்து வைத்திருக்கின்றது, அதை தாருங்கள் என்று அவர்கள் கேட்கின்றார்கள் என்பதுதான் முக்கியம் என்று கூறியிருக்கின்றார். எனவே தெற்கில் இருக்கின்ற மக்களுக்கு இப்பொழுது ஒரு விடை தெளிவாக தெரிகின்றது. மக்களுடைய காணிகளை எதற்காக இராணுவம் வைத்திருக்க வேண்டும், அதை கொடுப்பது முறைதானே என்று எண்ணுவதற்கான ஒரு கதவை அவருடைய ஒரு ஜுனிக்கான கருத்து திறந்து வைத்திருக்கின்றது. எனவே மக்களின் காணிகள் வேறு, இராணுவத்தின் காணிகள் வேறு, காணிகள் இரண்டு வகைப்படும் என்று அவர் பிரிகோடு இட்டு மக்களின் காணிகளை மக்களுக்கும் இராணுவத்தின் காணிகளை இராணுவத்திற்கும் வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற பொழுது இந்த விவகாரத்தில் அரசிடம் மாற்று கருத்து ஒன்று உருவாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் மாவட்ட செயலராக இருந்த பொழுது காணிகள் கணிசமான அளவு விடுவிக்கப்பட்டன. அந்த விடுவிக்கப்பட்ட காணிகளை பார்த்த இராணுவத்தினர் அதில் மக்கள் குடியேறவில்லை என்று தொடர்ந்து முறைப்பாடு செய்தார்கள் என்று கூறுகின்றார். இராணுவம் காணிகளை விட்டவுடன் ஓடி வந்து வீடுகளை கட்டக்கூடிய அளவிற்கு மக்களிடம் பொருளாதார வசதி இல்லை. விடுவிக்கப்பட்ட காணிகளில் நாளை என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் தயங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டு திட்டம் என்று கூறப்பட்ட திட்டங்களும் சரியான முறையில் அமுல்படுத்தப்படாத நிலையில் மக்கள் உடனடியாக எப்படி திரும்புவார்கள் என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இதை வேதநாயகன் அவர்கள் கூறாவிட்டாலும் முன்னர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அம்மையாரினால் இளம் விவசாயிகள் திட்டம் என்கின்ற திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு மூன்றிலிருந்து ஐந்து ஏக்கர்கள் காடுகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. காடுகளை பகிர்ந்தளித்த அரசாங்கம் அதன் பின்னர் அந்த காடுகளை வெட்டுவதற்கு, பயிர் செய்வதற்கு எந்த விதமான கடனோ நிதியோ ஒரு ரூபாய் கூட கொடுக்காத நிலையில் காடுகள் காடுகளாகவே கிடந்தன. காணிகளை கொடுத்தது என்பது பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக போய் காடுகள் இன்றும் காடுகளாகத்தான் கிடக்கின்றன. எனவேதான் அரசாங்கம் காணிகளை விடுவிப்பதும் காடுகளை வழங்குவதும் இரண்டும் ஒன்றுதான் என்பது வரலாற்றின் தொடர்ச்சியோடு பார்க்கின்ற பொழுது இதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இடம்பெயர்ந்தோர் வலிகளை தன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று கூறிய அவர் தானும் இடம்பெயர்ந்த அனுபவம் உடையவன் என்று கூறியிருக்கின்றார். மேலும் இப்போது இருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய இராணுவ தளபதி திரு ஜெகம்பத் அவர்கள் நேரடியான சிந்தனை கொண்டவர், நல்ல பாதையில் சிந்திப்பதே முக்கியம் என்று அவர் சிந்திக்கின்றார். எனவே இந்த காணிகளை விடுவிப்பதில் அவர் முன்னணியில் நின்று செயற்படுவார் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்று இருபத்தி ஆறாம் திகதி டிசம்பர் சுனாமி ஏற்பட்டு இரண்டு தசாப்தங்கள் நினைவு தினம் பல இடங்களில் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த சுனாமி ஆனது இந்தோனேசியா பகுதியில் உருவாகி இலங்கையில் முப்பத்தி ஐயாயிரம் பேர் வரை உயிர்களை காவு கொண்டு பெரும் உடைமை இழப்பையும் இன்றும் மனங்களில் இருந்து அழிக்க முடியாத வடுக்களை ஏற்படுத்தி சென்ற ஒரு நாளாகும். இன்று முற்பகல் ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை இரண்டு நிமிடங்கள் நாடு முழுவதும் மௌன அஞ்சலி அனுஷ்டிக்கப்படுகின்றது. கடந்த சில வாரங்களாக ஏற்பட்ட கடுமையான மழை வெள்ளம் காரணமாக நுளம்புகள் கட்டுமீறி பெருகி இருக்கின்றன. டெங்கு காய்ச்சல் பெரும் பிரச்சனையாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டெங்கு காய்ச்சல் காரணமாக இதுவரை இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு பேர் வரை டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று இன்றைய காலை பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கைவிடப்பட்ட காணிகள், காடுகள் அடர்ந்திருக்கும் பகுதிகளில் இருந்து நுளம்புகள் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றன. நுளம்புகளினுடைய படையெடுப்பு சாதாரண படையெடுப்பு அல்ல, மிக மோசமான நிலை இப்பொழுது காணப்படுவதை மறப்பதற்கில்லை. இனி இந்தியாவில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு யுனிக்கான செய்தி. இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அனுஷ்டிக்கப்பட்ட முன்னாள் பாஜகவினுடைய இந்திய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய நூறாவது பிறந்த தின நினைவாகும். இதன் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கின்ற நதிகளை ஒன்றிணைக்கின்ற திட்டத்தை அவர் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இந்திய நதிகளை எப்படி இணைப்பது என்பது ஒரு கேள்வி. முன்னர் ரஜினிகாந்த் அவர்களும் இதற்காகத்தான் நிதி வழங்குகின்றேன் என்று கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது. அதன் ஓர் அங்கமாக இரண்டு நதிகளை இணைக்கின்ற பெரிய பாலம் இருநூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்தில் தவுதான் என்கின்ற அணையை கட்டி நாற்பத்தி நான்கு லட்சம் பேருக்கு குடிநீர் வழங்குவதற்காக நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐந்து கோடி ரூபாயில் இந்த திட்டத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். எனவே நதிகளை கால்வாய் மூலம் இணைப்பதன் மூலமாக மக்களினுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யலாம், விவசாயத்தில் ஏழு லட்சம் குடும்பங்கள் இதில் பயன்பெறலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நேரம் இலங்கையினுடைய மன்னன் முதலாம் பராக்கிரம பாகுவை நாங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அவர் தன்னுடைய வரிகளிலே இந்த நாட்டில் பெய்யும் மழை நீரில் ஒரு துளி கூட மக்களுக்கு பயன்படாமல் கடலுடன் கலக்கக்கூடாது என்று பராக்கிரம சமுத்திரத்தை அமைத்தார். இந்த பராக்கிரம சமுத்திரம் இலங்கையில் மிகப்பெரிய சாதனையாக இருக்கின்றது. பராக்கிரம சமுத்திரம் அம்பன் கங்கையில் இருந்து அங்கமதில்லா என்கின்ற அணையை கட்டி ஆகாச கங்கை என்கின்ற ஒரு கால்வாய் மூலமாக நதி நீரை சேகரித்து பிரம்மாண்டமான சமுத்திரத்தை கட்டிய பொழுது திருவள்ளுவர் மழை நீரை பற்றி கூறினாலும் அதை தமிழர்கள் எவ்வளவு தூரம் புரிந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் பராக்கிரம பாகு அவர்கள் வள்ளுவரின் கருத்தை கவனத்தில் கொண்டார். அதேவேளை அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமானது. வாஜ்பாய் பக்கச்சார்பாக இருக்கின்றார், தன்னுடைய கட்சியினருக்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றார் என்று கூறிய அவர், மகாபாரதத்தில் வரும் கண் தெரியாத திருதராஷ்டிரன் தன்னுடைய பிள்ளைகளாகிய துரியோதனாதியோர் நூற்றுவர் என்ன தவறு செய்தாலும் அவர்களின் பக்கமாகவே அவன் நின்றான், அதுபோலத்தான் வாஜ்பாயும் ஒரு திருதராட்டிரனாக இருக்கின்றார் என்று கூறி கண்டித்திருந்தார். ஆனால் இலங்கை Tamil மக்களினுடைய விடயத்தில் அடல் பிஹாரி வாஜ்பாய் மிக முக்கியமான கவலை கொண்ட ஒருவராக இருந்திருந்ததை மறுத்துவிட முடியாது. துரியோதனன் மீது அவருடைய தகப்பன் திருதராஷ்டிரன் கொண்டிருந்த அன்பு அதன் பின்னர் வாரிசு அரசியலை உருவாக்கவில்லை. கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் திருதராஷ்டிரன் போல தன்னுடைய பிள்ளைகள் மீது கருத்து கொண்டிருந்தார், தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே ஆட்சி நடத்துகின்றார் என்று வந்த விமர்சனத்தை வாஜ்பாய் மீது திருப்பிவிட்டு தான் தப்பித்துக் கொண்டது அவருடைய அரசியல் சாணக்கியமாக இருக்கின்றது. இன்று அவருடைய மகன், இனி மகனுடைய மகன் என்று வாரிசு அரசியலை அவர் உருவாக்கி இருக்கின்றார். இது திருதராஷ்டிர நேசம்தான் என்று உலகம் கூறுவதற்கு முன்னர் வாஜ்பாயில் திருப்பி விட்டாலும் வாஜ்பாய் அதற்கு எந்த பதிலும் கூறவில்லை. இதுவும் யுனிக்கான ஒரு விடயம்தான். தன் மீது வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை அது வருவதற்கு முன்னர் தானே கண்டுபிடித்து அதோடு சம்பந்தப்படாத இன்னொருவரின் மீது செலுத்தி விடுவதன் மூலமாக தான் தப்பித்துக் கொள்ளுகின்ற அரசியலை தென்னாசியாவில் அறிமுகப்படுத்தியதில் அரசியல் சாணக்கியன் மு கருணாநிதிக்கு முதலிடம் உண்டு என்பதை இந்த நேரம் நினைவில் கொள்ளக்கூடியதாக அன்றைய சம்பவமும் இன்றைய சம்பவமும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி நிற்கின்றது. இது டியூப் தமிழினுடைய இலங்கை செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.